ஜெர்மனியின் சில பகுதிகளில் இந்த வாரத்தில் வானிலையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை மற்றும் மலைகளில் பனிப்பொழிவு ஏற்படலாம் என்றும் ஜெர்மன் வானிலை சேவை எச்சரித்துள்ளது. எவ்வாறாயினும் பல புயல் எச்சரிக்கைகள் இப்போது முடிந்துவிட்டன. ஆனால் ஆக்ஸ்பர்க் போன்ற சில பகுதிகள் இன்னும் பாதிக்கப்பட்டுள்ளன. ஆல்ப்ஸின் ஓரங்களில் மழை தொடரும் என்பதோடு மலைகளில் பனி இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இன்று அதிகாலை முதல் 2000 மீட்டருக்கு மேல் லேசான பனிப்பொழிவு ஏற்படக்கூடும். இதன்போது 5 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யக்கூடும். மேலும் சாலைகள் பனிக்கட்டியாக மாறக்கூடும். திங்கட்கிழமை மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வரை கனமழை பெய்யும் என்று ஜெர்மன் வானிலை சேவை எச்சரித்தது. இதேவேளை நேற்று அதிகாலை பவேரியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக அப்பர் பலட்டினேட் மற்றும் ஸ்வாபியாவில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்தது. மாநிலத்துடன் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் நீண்ட இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.